ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் குடும்ப பெண்கள் எந்த விஷயங்கள்லாம் வந்து நேரத்தை அதிகமாக வீணடிக்கிறோம், அதை எப்படிலாம் வந்து நம்ம சரி செய்யலாம், அதாவது நம்மளோட நேரத்தை எப்படி நம்ம வந்துட்டு வேஸ்ட் பண்ணாமல் எப்படி அதை வந்து மேனேஜ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். குடும்ப பெண்களாக ஆகிட்டோம் அப்படின்னாலே நமக்கான பொறுப்புகள் அப்படிங்கிறது வந்து அதிகமாகிடுது இல்லையா? அந்த பொறுப்புகளை வந்துட்டு நம்ம வந்து சமாளிக்கணும் அப்படின்னா நம்மளோட டைமை வந்து கரெக்டாக நம்ம வந்து மேனேஜ் பண்ணணும். அதனாலே பார்த்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய டைமை வந்து வேஸ்ட் பண்ணாமல் அதை எப்படி வந்து கரெக்டாக மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம கையில் இருக்கக்கூடிய ஃபோன் தான். இந்த ஃபோன் வந்து இருக்கிறதுனாலேயே வந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அதை வந்து சில நேரங்களில் கையில் வச்சுட்டு ஏதாவது வந்து என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு தேவையில்லாத விஷயங்களை நம்மளோட மைண்டை நம்மளோட ஃபோனில் நம்மளோட நேரத்தை வந்து செலவழிச்சிட்ருப்போம். அந்த மாதிரி ஃபோனில் நம்மளோட நேரத்தை வீணடிக்காமல் ஃபோன் வச்சு பார்க்குறோம் அப்படின்னாலும் சில நேரங்களில் வந்து நம்மளோட ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீவ் பண்ணுறதுக்காக ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்கு பார்க்குறோம் அப்படின்னா அதுக்கான நேரத்தை வந்து கொஞ்சம் நேரம் செலவிட்டோம்னா தப்பில்லை. ஆனால் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அதிலே உட்காந்து நம்ம டைமை வந்து ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு நம்மளோட டைமை வந்து வேஸ்ட் பண்ணிகிட்ருக்காமல் ஓரளவுக்கு வந்துட்டு அதை யூஸ்ஃபுல்லாக வந்து யூஸ் பண்ணுற மாதிரி வந்து பார்த்துக்கணும். நமக்கு தேவையான விஷயங்கள் பார்க்குறதுக்காக மட்டும் வந்து ஃபோனை வச்சு, ஏன்னா இப்போ நம்ம வந்துட்டு குடும்ப பெண்கள் ஆகிட்டோம் அப்படிங்கிறதுனால நிறைய விஷயங்களை வந்து நம்ம பொறுப்போடு வந்து செய்யணும். கண்டிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு இந்த ஃபோன் வந்துட்டு நமக்கு வந்து ஒரு பெரிய தொல்லை அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லுவேன். அதிகமாக வந்து யூஸ் பண்ணாமல் தேவைக்கு தகுந்தால அதை நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். தேவையில்லாத விஷயங்களை பார்த்துட்டு தேவையில்லாததை வந்துட்டு அதில் வந்து செஞ்சிட்ருக்கிற மாதிரி இல்லாமல் யூஸ்ஃபுல்லாக அதை வந்து யூஸ் பண்ணிக்கணும். நமக்கு தேவைப்படுறப்போ அதை வந்து யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம், தப்பில்லை. தேவையில்லாதப்போ அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிவிட்டு நம்மளோட டைமை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணிகிட்ருக்காமல் பார்த்துக்கணும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போது சமையல் வந்து செய்கிறப்போ கூட நம்ம வந்து நிறைய நேரத்தை வந்து வேஸ்ட் பண்ணுவோம். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம வந்து முந்தின நாள் வந்து யோசித்து வச்சுருப்போம் இல்லையா? முந்தின நாளோ இல்லை நீங்கள் முன்னக்கூட்டியே வந்து சமையல் செய்ய போகிறத வந்து யோசித்து வச்சுருப்பீங்க. இப்போது நைட்டுக்கு இதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பகலில் வந்து யோசிச்சிருப்பீங்க. அந்த மாதிரி வந்து யோசிக்கிறப்போ அதை வந்து கரெக்டாக செஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்களோட டைம் வந்து சேவ் ஆகும். சப்போஸ் வந்து அதை செய்யாமல் அதை யோசிச்சுட்டே இருந்துட்டு அதுக்கு பதிலாக வேறு ஒன்று வந்து ரொம்ப நேரமாக யோசிச்சுட்டு வேறு ஒன்று செய்கிறது, இந்த மாதிரி நம்ம செய்கிறப்போ அதில் நம்ம நிறைய டைம் வந்து வேஸ்ட் பண்ணுவோம். இந்த விஷயத்தையே வந்து நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அதுலேயே நமக்கு வந்து டைம் வேஸ்ட் ஆகாது. முடிஞ்ச அளவுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிறத முன்னக்கூட்டியே வந்து பிளான் பண்ணி வச்சுட்டு கரெக்டாக அதுக்கானதெல்லாம் வாங்கி ரெடி பண்ணி வச்சுட்டு அதை வந்து நீங்கள் அடுத்த டைம் சமைக்கிறப்போ கரெக்டாக பண்ணிங்கனாலே போதும். இது மூலமாக நிறைய டைம் வந்து சேவ் ஆகும். கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒர்க் போகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வீட்டில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, ஹஸ்பண்டெல்லாம் வேலைக்கு அனுப்புகிறீங்க, இல்லை பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறைய டைம் வந்து சேவ் ஆகும்.
அதே மாதிரி பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஏதாவது வந்து ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சு வச்சுருப்போம். ஆனால் செய்யக்கூடிய வேலை வந்து நமக்கு நிறைய இருக்கும். ஒரு வேலை மட்டும் இல்லாமல் ஒரு நிறைய வேலை வந்து நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். அந்த நிறைய வேலையே நம்ம வந்து டைமுக்குள்ளே முடிக்க வந்து ட்ரை பண்ணணும். அதாவது சில பேர் வந்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரே டைமில் எல்லா வேலையும் முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்க. அதாவது கொஞ்ச நேரம் இந்த வேலை பார்க்குறது, கொஞ்ச நேரம் அந்த வேலை பார்க்குறது, இந்த மாதிரி வந்து தனித்தனியாக அதை வந்து பண்ணாமல் ஒன்றாவே போட்டுட்டு பண்ணிகிட்ருப்பாங்க. இந்த மாதிரி பண்ணும்போது நமக்கு வந்து உண்மையாக பார்த்தோன்னா டைம் வந்து வேஸ்ட்டாக தான் ஆகும். நம்ம நினப்போம் ஒரே டைமில் 2-3 வேலை வந்து செய்யணும் அப்படின்னு எடுத்தோன்னா சீக்கிரம் முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கண்டிப்பாக அப்படி வந்து முடிக்க முடியாது. ஒரே டைமில் நம்ம 2-3 வேலையை செய்கிறப்போ ஒரு வேலையை கூட நம்ம வந்து கரெக்டாக முடிச்சிருக்க மாட்டோம் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதனால் அந்தந்த டைமுக்கான அந்த வேலை அப்படின்ட்டு நம்ம வந்து பிரிச்சுக்கிட்டோன்னா அதை செஞ்சு முடிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரே டைமில் வந்து 3 வேலையும் போட்டு பார்க்காம ஒரு டைமுக்கு ஒரு வேலை அப்படிங்கிற மாதிரி நீங்கள் டக்குன்னு அந்த டைமுக்குள்ளே முடிக்கணும்னு நினச்சிட்டிங்கன்னா அதை ஈஸியாக முடிச்சிடலாம். ஆற்றுல ஒரு கால் சேத்துல ஒரு கால்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் இது. அந்த மாதிரி வந்து நம்ம பண்ணாமல் ஒரு டைமில் ஒரு வேலையை முடிச்சிட்டோன்னா கம்ப்ளீட்டாக அதை முடிச்சுட்டு அடுத்த வேலையை செஞ்சோம் அப்படின்னா அதில் நமக்கு நிறைய டைம் வந்து சேவ் ஆகும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ வந்து வெளியில் வந்து போகிறதுக்கு வந்து நம்ம யோசிச்சிருப்போம் இல்லையா? இப்போ வந்து நம்ம ஷாப்பிங் போகிறோம், இல்லாட்டி நமக்கு ஏதாவது மளிகை பொருள் தீர்ந்து போச்சு வாங்க போகிறீங்க, இல்லை நீங்கள் ஃபேமிலியாக போகிறவங்களா இருப்பீங்க, இல்லை நீங்கள் தனியாகவே போகிறீங்க அப்படின்னாலும் கூட நமக்கு என்ன தேவை அப்படிங்கிறத வந்து முன்னக்கூட்டியே யோசிச்சுட்டு போயிட்டீங்க அப்படின்னா அதில் நிறைய டைம் வந்து நம்ம சேவ் பண்ணலாம். நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ப்ரீ பிளான்டாக வந்து இருக்க மாட்டாங்க. அங்கே போயிட்டு நம்ம வாங்கிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி போவாங்க. நம்ம வந்து அப்படி நினைக்காம உங்களுக்கு என்ன தேவை, அதாவது மளிகை பொருளை மட்டும் இல்லை, சில நேரங்களில் மாதத்துக்கு இந்த மாதிரி பொருட்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சில விஷயங்கள் வந்து யோசிச்சிருப்போம் இல்லையா? யோசித்ததை நம்ம வந்து ஒரு பேப்பரில் வந்து எழுதிட்டு போயிட்டோம் அப்படின்னா அங்கே போய் நம்ம அதை வந்துட்டு தேடிட்டு நம்ம என்ன வாங்கணும் அப்படின்னு யோசிச்சுட்ருக்காம டக்குன்னு வந்து நம்ம வாங்க வந்ததை உடனே வாங்கிட்டு நம்ம போகிற மாதிரி இருக்கும். இது மூலமாக நம்ம நிறைய டைம் வந்து சேவ் பண்ணலாம். அந்த மாதிரி நீங்கள் பண்ணாமல் தேவையில்லாமல் வந்துட்டு அங்கே போய் நம்ம யோசிச்சுக்கலாம், அங்கே போய் ஒன்று ஒன்றையும் பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சி போனீங்கன்னா நம்ம பார்க்க போனது ஒன்றா இருக்கும், நம்ம கடைசி வாங்கிட்டு வர்றது வேறு ஒன்றா இருக்கும். இந்த மாதிரி தான் நம்மளோட டைமே வேஸ்ட் பண்ணிடுவோம், மணியே வேஸ்ட் பண்ணிடுவோம். இந்த மாதிரி தான் நிறைய நேரங்களில் நடக்கும். அப்படி வந்து நடக்கிறத அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா முன்னக்கூட்டியே நீங்கள் வந்துட்டு என்ன வாங்க போகிறீங்க அப்படிங்கிறத ஒரு பேப்பரில் எழுதிட்டு போயிட்டு வாங்குனீங்க அப்படின்னா இது மூலமாக நிறைய டைமும் சேவ் ஆகும், நமக்கு அமௌண்ட்டும் வந்து சேவ் ஆகும். அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போ நீங்கள் வந்து ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, ஏதாவது வந்துட்டு ஒரு வேலை பார்க்கணும் அப்படின்னு நினச்சாலும் கூட அதை வந்து சோம்பேறித்தனம் இல்லாமல் சுறுசுறுப்பாக வந்து செய்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணணும். இந்த மாதிரி நம்ம வந்து பண்ணோம் அப்படின்னாலே நமக்கு வந்து டைம் சேவ் ஆகும், நிறைய டைம் வந்து நம்ம வேஸ்ட் பண்ண மாட்டோம். இப்போது சில நேரங்களில் வந்து பார்த்தோம் அப்படின்னா துணி துவைக்க வேண்டியிருக்கும், இல்லை பாத்திரம் விளக்கணும் அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் அதை செய்கிறதுக்கு வந்து நமக்கு சோம்பேறித்தனமாக இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிறப்போ நான் கொஞ்சம் நேரம் கழித்து செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் பார்த்துட்டோ இல்லை டிவி பார்த்துட்டோ வந்து அந்த டைமை வந்து நம்ம கொஞ்ச நேரம் கழித்து பண்ணிக்கலாம், கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம யோசிச்சுட்ருப்போம். இது கூட வந்துட்டு நம்ம டைம் வேஸ்ட் பண்ணுறதுக்கு தான் சமம். ஏன்னா வந்துட்டு நம்ம கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதிலே வந்து நம்ம நிறைய டைமை வந்து வேஸ்ட் பண்ணுறோம். கண்டிப்பாக வந்து அந்த மாதிரி பண்ணும்போது நிறைய டைம் நமக்கு வேஸ்ட் ஆகும். அதனால் ஒரு விஷயம் செய்யணும், ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறோன்னா உடனேவே அதை செஞ்சு முடிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்கும். இது அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையை நினச்சி உட்காந்து கவலைப்பட்டு யோசித்து அழுது டைமை வந்து வேஸ்ட் பண்ணுறது, இந்த மாதிரி வந்து பண்ணுறவங்களும் வந்து நிறைய பேர் வந்து இருப்போம். ஏன்னா வந்துட்டு சில நேரங்களில் அதுக்கான டைமை வந்து ஒதுக்கி உட்காந்து ஃபீல் பண்ணுறதுக்குனே ஒரு டைம் வந்து வச்சுருப்போம் இல்லையா? அந்த மாதிரிலாம் நம்மளோட டைமை வந்து வேஸ்ட் பண்ணிகிட்ருப்போம். நம்மளோட பிரச்சனைகளை உட்காந்து வந்துட்டு யோசிச்சுட்டு புலம்பிட்டு அழுதுட்டு அதை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரிலாம் நம்ம டைமை வந்து வேஸ்ட் பண்ணிகிட்ருப்போம். இந்த மாதிரி பிரச்சனைகளில் நம்மளோட டைமை நம்ம வேஸ்ட் பண்ணவே கூடாது. இப்போது சப்போஸ் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குது, அதை நினச்சி உட்காந்து ஃபீல் பண்ணி அழுதுட்ருக்கீங்க அப்படின்னா அந்த விஷயத்துலேருந்து நம்ம எப்படி வந்து வெளியில் வரதுன்னு சொல்லி யோசிக்கணும். அதாவது அந்த பிரச்சனையை நினச்சி நம்மளோட டைமை வேஸ்ட் பண்ணிகிட்ருக்காம அந்த டைமை எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், அந்த டைமில் அந்த பிரச்சனையை நினைக்காம இருக்கிறதுக்கு நமக்கு என்ன வழி அப்படிங்கிறத யோசித்து அதை வந்து செஞ்சாலே போதும். அடுத்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, எப்படி நம்ம வந்து பிரச்சனையை நினச்சி நம்மளோட டைமை வந்து வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோமோ அதே மாதிரி நம்மளோட ஃப்யூச்சரை நினச்சி நம்மளோட டைமை வந்து வேஸ்ட் பண்ணுவோம். ஃப்யூச்சர் நினச்சி டைம் வேஸ்ட் பண்ணுறது அப்படின்னா நம்ம ஃப்யூச்சரில் வந்து என்ன பண்ண போகிறோம், நம்மளோட லைஃப் வந்து எப்படி இருக்கும், லைஃப்பில் நம்ம முன்னேறுவோமா மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்து ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? இதுதான் வந்து ஃப்யூச்சர் நினச்சி ஃபீல் பண்ணுறது. கண்டிப்பாக இந்த மாதிரிலாம் வந்து நிறைய பேர் நம்ம ஃபீல் பண்ணிட்டு தான் இருப்போம். அதுக்காக நம்ம ஃப்யூச்சர் பற்றி யோசிக்கவே கூடாது அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக வந்து ஃப்யூச்சர் பற்றி நம்ம யோசிக்கணும் தான். ஆனால் அதுக்கான பிளானை தான் நம்ம யோசிக்கணுமே தவிர அதை நினச்சி உட்காந்து ஃபீல் பண்ணி வந்து எதுவுமே ஆக போகிறதில்ல. ஃப்யூச்சருக்கான பிளான் அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளோட வருங்காலத்துக்கு, நம்மளோட வருங்கால வாழ்க்கைக்கு நிம்மதியை தரக்கூடியது எது அப்படிங்கிறத வந்து யோசித்து அதுக்கான பிளானை தான் நம்ம வந்து எடுக்கணும். அது நமக்கும் நம்மளோட குழந்தைங்களுக்கும் சந்தோஷத்தை தரக்கூடியதாக இருக்கணும். நம்மளோட ஃபேமிலிக்கும் சந்தோஷத்தை தரக்கூடியது மாதிரியான பிளானை நம்ம வந்து யோசிக்கணும். அதுக்காக ஃப்யூச்சரில் வந்து என்ன நடக்குமோ அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டு பயந்துட்டுலாம் வந்து இருக்கக்கூடாது. இந்த மாதிரி இருந்து நிறைய பேர் வந்து டைமை வேஸ்ட் பண்ணுறோம். இந்த மாதிரியான விஷயங்களில் தான் நம்ம டைம் வந்து அதிகமாக நம்ம வேஸ்ட் பண்ணுறோம். இந்த மாதிரி விஷயங்களில் நம்ம டைமை வந்து வேஸ்ட் பண்ணாமல் பாசிட்டிவாக திங்க் பண்ணோம் அப்படின்னாலே நம்மளோட ஃப்யூச்சர் வந்து நல்லாயிருக்கும். இந்த வீடியோ குடும்ப பெண்களாக இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.